கோயில் வழிபாட்டில் கடைபிடிக்க வேண்டிய ஐம்பது விதிகள். வழிபாட்டு முறைகளில் ஆலயத்தில் நாம் செய்ய வேண்டியவற்றைச் செய்தால்தானே பலன் கிடைக்கும். கோயிலுக்குள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி விவரிக்கிறார் பிரபல ஆன்மீகச் சொற்பொழிவாளர் கவிதா ஜவகர். நாம் சந்தோஷம் நிறைந்த அமைதியான வாழ்வை பெறுவதற்காக தினந்தோறும் ஆலயத்திற்கு வந்து தெய்வ தரிசனம் பெறுகிறோம். நம்மில் பலர் இறையருளை பெறும் ஆர்வத்தில் நம்மையும் அறியாமல் சாஸ்திரங்களின் விதிகளையே மீறவிடுகிறோம். இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்கிறார். அவரை வழிபடும்போது இனியாவது சில விதிகளை நாம் பின்பற்றுவோம். கோயிலுக்குச் செல்லும் பொழுது ஒன்று. பிறப்பு இறப்பு தீட்டுக்களுடன் கோயிலுக்குள் செல்லக்கூடாது. இரண்டு. வெறும் கையுடன் கோயிலுக்கு போகக்கூடாது. குறைந்தபட்சம் பூக்களையாவது கொண்டு செல்ல வேண்டும். மூன்று. குளிக்காமல் கோயிலுக்குள் செல்லக்கூடாது. நான்கு. சோம்பல் முறித்தல், தலை சிக்கெடுத்தல், தலை விரித்து போட்டுக்கொண்டு செல்லுதல் நிச்சயம் கூடாது. ஐந்து. கோயில் அருகில் சென்றதும் கோபுரத்தின் அருகே நின்று ஆண்கள் அனைவரும் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி கும்பிட வேண்டும். ஆறு. பெண்கள் தங்கள் இரண்டு கைகளையும் நெஞ்சோடு வைத்து கும்பிட்டாலே போதும். ஏழு. கைலி, தலையில் தொப்பி, முண்டாசு அணிந்து கொண்டு செல்லக்கூடாது. எட்டு. கவர்ச்சியான ஆடைகள், ஈர துணி, ஓராடை மற்றும் அரைகுறை ஆடைகளுடன் கோயிலுக்குள் செல்லக்கூடாது. ஒன்பது. பசுமடம் உள்ள கோயிலுக்குச் செல்லும்போது வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொண்டு செல்வது சிறப்பு. கோயிலுக்குள் இருக்கும்பொழுது பத்து. தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு.